இந்த சிரஞ்சி 1 அப்படின்னு சொன்னா என்ன? சிரஞ்சி 1 ஏறக்குறைய 10 to 11 மாத கன்று. இன்னும் 2 வருடத்துல இதுல பாலை வந்து இளநீருக்கும் தேங்காய்க்கும் உள்ள ஒரு அற்புதமான ரகம் தான் சிரஞ்சி 1 ரகம். இது அரை லிட்டர் தண்ணி இருக்கும் இளநீர். 300 காய்களுக்கு குறையாம காய்க்கும். பருப்பழுத்து நல்லா இருக்கும், ஆயில் கண்டென்ட் நல்லா இருக்கும். பூச்சி நோய்க்கு ஓரளவு எதிர்ப்பு திறன் உள்ள ரகம் தான் சிரஞ்சி 1. இது தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பேராவூரில் பசுமை பூமியால் மேம்படுத்தப்பட்ட, இங்க பாருங்க, வெறும் 10 to 11 மாத கன்றுடைய வளர்ச்சி. சின்ன கண்ணு நட்டீங்கன்னு சொன்னா பூச்சி நோய், தென்னங்கண்ணு பராமரிக்கிற செலவு, தண்ணி பாய்க்கிற செலவு, வேலையாளுடைய செலவு, ஏன்னா ஒரு குருத்து வாரதுக்கு ஒரு மாதம் ஆகும். இது ஏறக்குறைய 10 to 12 மாத இலக்கன்று. தோலை பிரிஞ்சிருச்சு, தண்டு கனமா இருக்கு. இந்த வீரிய தன்மையை சின்ன பிள்ளைகளை பார்க்க முடியாது. சிரஞ்சி 1. இப்ப கண்ணை பார்த்துட்டோம்.